மலைப்பிரசங்கம் கூட பழைய உடன்படிக்கையை சேர்ந்தது தான். அதில் போட்டிருக்கு, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே விபச்சாரம் செய்தாயிற்று. ஆனால் Best Covenant, நல்ல மேலான உடன்படிக்கை என்பது என்ன தெரியுமா? தன் மனைவியை தவிர அனைத்து சகோதரிகளையும் தாயாகவும் சகோதர சகோதரியாகவும் பார்க்கணும் என்பதுதான் மேலான கவனன்ட். அந்த லெவலை விட அடுத்த லெவலுக்கு போயிடணும். இனி திருடாதே அப்படின்னு சொல்றதில்ல, திருடாதிருப்பாயாக அப்படிங்கிறதுல அது வந்து அந்த டியூட்டர் சொல்லி கொடுத்தது, சரியா? இப்ப மற்றவனுக்கு கொடுக்கத்தக்கதாக நீ வேலை செய் என்பதுதான் மேலான பிரமாணம். தவறா ஸ்திரியை பார்க்காதன்றது பழைய உடன்படிக்கை. ஆனா பார்க்கிற மனைவியை தவிர பார்க்கிற அத்தனை பேரையும் தாயாகவும் சகோதரியாகவும் நினை என்பது மேலான உடன்படிக்கை. எல்லாமே அப்படிதான். பழைய டியூட்டர் சொல்லி கொடுத்ததை விட பெஸ்டா செய்வதுதான் சுயாதீன பிரமாணம். நியாய பிரமாணம் உங்களுக்கு வந்து pampers இருந்துச்சு. ஆனா இப்ப பாருங்க, நீங்களா செய்யணும், நீங்களா செய்யணும், தானாய் செய்ய வேண்டும். ஆமென்.